ஸோ சென்னை போயிட்டு சண்டே மார்னிங் வந்து அத்தை மாமா வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து அங்கே காலையில் வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தியும் முட்டை பொடி மாசும் வச்சுருந்தாங்க. எனக்கு சப்பாத்தி வந்து நின்றுக்கிட்டே தான் தேய்ச்சி பழக்கம். உட்காந்துட்டு தேய்ச்சேன்னா இந்த மாதிரி ஒரு கால் நீட்டிட்டு ஒரு கால் மடக்கிட்டு தான் தேய்ப்பேன். ஸோ காலையில் அங்கே சப்பாத்தி முட்டை பொடி மாசு சாப்பிட்டு அங்கேருந்து தங்கச்சி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா முந்தின நாள் வந்து சாட்டர்டே வந்து போக முடியல, ஈவினிங் லேட் ஆயிடுச்சுங்கிறதுனால நாங்கள் டிமார்ட் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டோமா. சண்டே வந்து தங்கச்சி வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் அங்கே சாப்பாடு முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. கிளம்பி கொஞ்சம் ஸ்நாக்ஸ் பசங்களுக்கு வாங்கிட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். அண்ணன் அண்ணி அண்ணன் பசங்க எல்லாமே கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பக்கம், அவள் கொஞ்சம் சமையலுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக கொஞ்சம் சீக்கிரமாக வர சொல்லியிருந்தா. அதனால் அவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்துட்டாங்க. நாங்கள் வர்றதுக்கு தான் கொஞ்சம் லேட் ஆச்சு. வந்து சாப்பிட்டு அங்கேருந்து எங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். எனக்கு மெயினாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்கைவாக் போகணும், அதுக்காக தான் நான் வந்திருந்தேன் இங்கே. ஸோ ஸ்கைவாக் போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நான் வந்து இப்போ வந்து ஸ்கை ஒன்னுன்னு பேர் மாற்றிட்டாங்க. நான் மேரேஜ் ஆகி ஒரு 9 மந்த்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் தான் இருந்தேன். அப்போ தான் இது வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்கைவாக் வந்து ஓப்பன் பண்ணாங்க அந்த டைமில் தான். அப்போ வந்து எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் தான், ஒரு ரோடு க்ராஸ் பண்ணால் ஸ்கைவாக் தான். அப்பப்போ போர் அடிக்கிற நேரம் எல்லா டைமும் எங்களுக்கு டைம் பாஸ் வந்து அந்த ஸ்கைவாக் தான். நானும் அண்ணனும் அடிக்கடி போகிற இடம். வாரத்தில் 4-5 நாள் ஆகுது போய் சும்மா சுற்றி பார்த்துட்டு ஏதாவது ஒரு கேக் வாங்கி சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துடுவோம். நடந்து போயிட்டு நடந்தே வந்துடலாம், ரொம்ப பக்கம். அதான் ரோடு க்ராஸ் பண்ணாலே ஸ்கைவாக் தான். லாஸ்ட் டைமாக போயிருக்கும்போதும் அங்கே போகலான்னு பார்த்தா அப்போ வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க்கெல்லாம் போய்கிட்டு இருந்தது. அதனால போக முடியல. சரி இந்த டைம் எப்படியாவது அங்கே போயிட்டு வரணும். ஏன்னா நான் அங்கே இருக்கும்போது ரொம்ப அடிக்கடி போன இடம், எப்படியாவது திரும்பி அந்த இடத்துக்கு ஒரு வாட்டியாவது சும்மா போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ அதை வந்து ஸ்கை ஒன்னுன்னு மாற்றி வேறு மாதிரி இருந்தது. சும்மா அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு பசங்கள்லாம் கொஞ்சம் கேம்ஸ்லாம் விளாண்டாங்க. நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு வெளியில் வந்து சாப்பாடெலாம் வெளியில் தான் வந்து சாப்பிட்டாங்க. அங்கே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தியாக இருந்ததுனால நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஆப்போசிட்டில் ஒரு சின்ன ஹோட்டல் மாதிரி தான் இருந்தது. அங்கே pizza ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு அங்கேருந்து மறுபடியும் குன்றத்தூர் கிளம்பிட்டோம். போகும்போது வந்து பார்த்திங்கன்னா மெட்ரோவில் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மெட்ரோவில் போனதில்லை. சரி பசங்களுக்கும் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு மெட்ரோவுக்கு போயிட்டோம். இந்த ட்ராவல்க்கே முக்கால்வாசி போயிடும் டைமு. மெட்ரோவில் போய் அங்கேருந்து ஏர்போர்ட்டில் இறங்கி, ஏர்போர்ட்லேருந்து குன்றத்தூர் போய், குன்றத்தூர்லேருந்து இன்னொரு பஸ் பிடிச்சி பெரியார் நகர்னு ஒரு ஏரியா அங்கே போகணும். ஸோ எப்படியோ ஒரு வழியாக அன்னைக்கு ஃபுல்லாக ஸ்கை ஒன்லேயே வந்து டைம் பாஸ் போயிடுச்சு. நேரம் போனதே தெரில. ஸோ கடகடன்னு போயிடுச்சு. ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா மண்டே தான் ஸ்டார்ட் ஆகுது. அதனால் இன்றைக்கி வந்து எல்லாம் அந்த சுற்றி அடிக்கிற வேலை, எல்லார் வீட்டுக்கும் போகிற வேலையெல்லாம் இன்னையோட முடிச்சாச்சு. ஃபங்க்ஷன் நாளைக்கு எப்படி நடந்ததுங்கிறத மறுநாள் போடுறேன்.